ஹாய் ஃபேமிலிஸ், இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரோட அம்மாயி. இங்கே தான் நாங்கள் எப்போவுமே வருவோம். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்.
சின்ன வயசுலேருந்து வளர்த்தவங்க இவங்க தான். இங்கே தான் தங்கி படித்தது எல்லாமே. ஆ அப்புறம் வீட்டை காட்டு.
பாருங்க அவர் ஆனந்தத்தை பார்த்தீங்களா இல்லை? என் பொண்டாட்டிக்கு வீடியோ பார்த்தேன்னு. இதுதான் வீடுங்க. இப்போ இது கூரை வீடாக தான் இருந்தது.
ஆமாம்
இப்போ எங்கள் தாத்தா இறக்கிறதுக்கு முன்னாடி கட்டினாரு. வீட்டில் எல்லாருமே இறந்துட்டாங்க. கடைசியாக எங்கள் அம்மாயி மட்டும்தான் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்கள எப்போ ஒரு டைம் வந்து வந்து பார்த்துட்டு போவோம். அப்படி இங்கே இதான் வீடு. பாப்பா ஆப்போசிட்டில் பாருங்களேன். இன்னொன்னே பாருங்கள், வீடு ரொம்ப நல்லா இதாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. சும்மா ஒரே ஒரு ரூமு, அதுவும் தோப்பு வீடு. அதாவது இந்த கவர்மெண்ட்டில் கட்ட வீடு. எங்கள் தாத்தா இறக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டினார். அமௌண்ட்லாம் வாங்கிட்டு அவன் ஏமாற்றிட்டான். பின்னாடிலாம் பூசலை, தகர கதை தான். இந்த பாருங்க, எங்கள் மாமா இவர், அவர் எங்கள் தாத்தா நடுவில், கடைசியாக எங்கள் பெரியம்மா எல்லாமே இறந்துட்டாங்க. இப்போ குடும்பத்தில் யாருமே இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் அம்மா யார்ட்டையும் நாங்கள் பேசுறதில்ல. எப்போ ஒரு டைம் இங்கே வந்துட்டு போவோம். எனக்கு இங்கேயே இருக்கணும்னு ஆசை தான். ஏன்னா இங்கே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, வருமானம் வருமானம் எதுவும் இல்லை. ஆனால் சூப்பராக இருக்கும்.
போக்குவரத்து வசதி எதுவுமே.
எதுவுமே கிடையாது இந்த ஊரில். இங்கே இங்கேருந்து நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் ஏழு கிலோமீட்டர் போகணும். சேத்தியத்தோப்பு இந்தாண்டா இப்படி போகணும். ஆனால் ஊர் அருமையான ஊருங்க. சும்மா பச்சை பசேர்னு இருக்கும். இப்போ காட்டுறாங்க போய் ஒரு இடத்துல இருங்க. இந்த டைம் வந்து அறுவை சீசனு, அதனால் நெல்லுலாம் அறுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வீட்டுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், செம்மையாக அழகாக பச்சை பசேர்னு வயல் இருக்கும். இது கேமரா சரியில்லை, அதனால் ஒன்றும் சரியாக தெரியல. அடுத்தது இருங்க, எங்கள் மாமியார் வீட்டு போய் காட்டுறேன். இதுதாங்க எங்கள் தோட்டம். இது எங்கள் கோழி தான் மேய்ஞ்சிட்ருக்கு. இதா இதுதான் பழைய வீடுங்க. இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். இப்போ எல்லாம் இடிஞ்சு நாசமாகிடுச்சு. வெறும் வவ்வால் தான் இருக்குது இப்போ. ஏன்னா யாருமே இல்லை, பாம்பு கூட இங்கே இருக்குது. அது ஒரு நாள் வந்து பிரித்து அடுக்கணும். எனக்கும் எனக்கே ஒரு நாள் வந்து செஞ்சு கொடுக்கணும் இதெல்லாம். எனக்கு அதெல்லாம் இங்கேருந்து ரொம்ப பிடிக்கும். சிவா ஓடாத சிவா, நில்லு சிவா. எங்கள் குப்பை இது. எங்கள் அம்மா வீட்டுக்கு பின்னாடி புளிய மரம் ஒன்று, பெரிய மரம் இருக்குது. எப்பவுமே வருஷம் வருஷம் இதில் புளி காய்க்கும். எப்படியும் ஒரு ஐம்பது கிலோவாவது காய்க்கும். இதை கூட உழுக்க எதுவும் இல்லாமல் போயிட்டு வீணாக போயிட்டுருக்கு. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம்னா வாங்களேன்.
இப்போ மாமா நான் எடுக்கிறேன். ஆ
இதோ இதெல்லாம் தோட்டம் வச்சுருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே ஒரே தோட்டம். எல்லாம் போயிடுச்சுங்க. ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. பல பிரச்சனைகள்லாம் அந்த ஊரை விட்டு போயிட்டேன்.
ஏய் கீழே கையை
பின்னாடி ஏரி, இங்கே தான் சின்ன வயசில் எல்லாமே குளிப்போம். நான் என் ஒய்ஃபு எல்லாம். அப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போல்லாம் எல்லாம் காடாகிடுச்சு. இது தூண்டி போட்டு உட்காந்துருக்காங்க நிறைய பேர்.
இந்தாண்டா முள்ளு.
எல்லாம் மாறி போச்சு. மீன் பிடிச்சிட்டு யாராவது துரத்துறாங்க, ஓடியாரானுங்க பாருங்கள்.
இங்க வாமா.